ஓம் சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என் குழந்தையே, நீ முன்னேறுவதற்கு என்னென்னமோ முயற்சிகள் எடுத்துக்கொண்டுதான் வருகின்றாய். ஆனாலும் முடியவில்லை என்று சோர்ந்து உட்கார்ந்து விடாதே. என்ன முயன்றும் என்ன வியாபாரம் செய்தாலும் என்னால் மேலே ஏற முடியவில்லையே என்று மன வருத்தத்துடன் தவிக்கின்றாய். அதற்கு காரணம் உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சில மனிதர்கள்தான். உன்னை பார்க்கும்போது பொறாமையில் மனதிற்குள் நினைத்து உதட்டளவில் உன்னிடம் அன்பாக இருப்பது போன்ற பாவனை காட்டும் சிலரால் உன்னையும் முடக்குகின்றன, உன் வளர்ச்சியையும் முடக்குகின்றன. கவலை வேண்டாம். எவ்வளவு சரிந்தாலும் என் குழந்தையாகிய நீ மேலும் மேலும் சோர்ந்து போகாமல் எழுந்து நில். முயற்சியினால் நின்று விடுவாய், என்றும் தோற்க மாட்டாய். போராடு, கண்டிப்பாய் ஜெயித்து விடுவாய். நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ். அதை விட்டு மற்றவர்களை நினைத்து உன்னுடைய வாழ்நாளை தொலைத்து விடாதே. முயன்று தோற்றவர்கள் கூட உண்டு. இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் யாருமே தோற்றதே இல்லை. அற்பமாய் நினைத்தவர்கள் முன் உன்னை அரியணையில் அமர்த்தி அழகு பார்ப்பேன். என் தங்கமே, ஆத்திரப்பட்டும் கோபப்பட்டும் பொறாமை குணத்துடனும் இருப்பவர்களுக்கு இந்த சாய் எப்போதும் உதவ மாட்டேன். அமைதியாகவும் அன்பின் இருப்பிடமாகவும் இருப்பின் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன். உனக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கு. அது எப்படி கிடைக்கும், எங்கு கிடைக்கும், யாரால் கிடைக்கும்? கிடைக்கும் நேரத்தில் கிடைத்தே தீரும். ஓம் சாய்ராம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் லைக் போட்டால் தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வரும். நானும் தொடர்ந்து ப்ரோக்ராம் போட்டுட்ருப்பேன். உங்களோட ஆதரவு நிச்சயமாக எனக்கு வேணும். ஏன்னா நான் வந்து சாய்பாபாவோடையே இந்த போல் நிறைய பேர் பேசி அதை கேட்டு தான் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வந்து இன்றைக்கி நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன். அது சாயோட அருளுன்னு தான் சொல்லணும். என்னை போல் இன்னும் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கும் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குன்றதுனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. ஓம் சாய்ராம்.